தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தின் போது கடலூர் வரும் அன்புமணி ராமதாசுக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பது என பாமகவினர் முடிவெடுத்துள்ளனர். கடலூரில் கிழக்கு மாவட்ட பாமக செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் சன் முத்துகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. மாநில அமைப்பு செயலாளர் தர்மலிங்கம், தேர்தல் பணிக்குழு தலைவர் பழ தாமரைக்கண்ணன், வழக்குரைஞர்கள் சமூக நீதி பேரவை பொருளாளர் தமிழரசன் உள்ளிட்டோர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் மேற்கொண்டு வரும் பாமக தலைவர் anbumani ramadoss வருகிற செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி கடலூர் வரும்போது சிறப்பான வரவேற்பு அளிப்பது என்றும் நடைபயணத்தில் இருபத்தி ஐந்தாயிரம் பேர் பங்கேற்பது என்றும் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.
வருகின்ற அந்த நடைபயணம் நிகழ்ச்சி என்பது இதுவரையிலே தமிழகத்திலே எந்த கட்சியும் நடத்திடாத அளவிற்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக எழுச்சியாக ஆர்ப்பரித்து நடைபெற வேண்டும். அதற்கான வேலை திட்டங்களை பகிர்ந்தளித்து அனைத்து நிர்வாகிகளும் ஒன்றிணைந்து இதிலே செயல்பட வேண்டும். அந்த நிகழ்ச்சியை மிகப்பெரிய ஒரு வெற்றி நடைபயணமாக நடத்த வேண்டும் என்பதற்காக இந்த செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது.
மாவட்ட தலைவர் தடா கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் ஒன் மோர்.
வருகின்ற அந்த நடைபயணம் நிகழ்ச்சி என்பது இதுவரையிலே தமிழகத்திலே எந்த கட்சியும் நடத்திடாத அளவிற்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக எழுச்சியாக ஆர்ப்பரித்து நடைபெற வேண்டும். அதற்கான வேலை திட்டங்களை பகிர்ந்தளித்து அனைத்து நிர்வாகிகளும் ஒன்றிணைந்து இதிலே செயல்பட வேண்டும். அந்த நிகழ்ச்சியை மிகப்பெரிய ஒரு வெற்றி நடைபயணமாக நடத்த வேண்டும் என்பதற்காக இந்த செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது.
மாவட்ட தலைவர் தடா கிருஷ்ணமூர்த்தி முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் கடலூர் மற்றும் குறிஞ்சிப்பாடி சட்டப்பேரவை தொகுதிகளைச் சேர்ந்த ஒன்றிய கிளை பொறுப்பாளர்கள் பலரும் பங்கேற்றனர்.